வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்திலிருந்து போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர் காலி பணியிட அறிவிக்கை மற்றும் தேர்தல் ஆணைய அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடங்கள் ரெண்டு, பதவியின் பேர் வந்து ஊர்தி ஓட்டுநர். ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் லெவல் எயிட் அப்படிங்கிற ஊதிய அட்டவணையில் நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இன சுழற்சி முறையில் வந்து பொதுமுறை முன்னுரிமை பெற்றவர் ஒன்று, பட்டியலில் கண்ட சாதியினர் முன்னுரிமை அடிப்படையின் பேரில் அருந்ததியர்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. முறை கை பெண்கள் கைவிடப்பட்ட விதவை தமிழ் வழி கல்வி முன்னுரிமை வந்து முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பொதுப்பிரிவுக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு, பிற்படுத்தப்பட்டவர் வந்து பதினெட்டு டு முப்பத்தி நாலு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் வந்து பதினெட்டு டு முப்பத்தி நாலு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வந்து பதினெட்டு டு முப்பத்தி ஏழு. ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மோட்டார் வாகனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி உரிய அதிகாரம் பெற்ற அலுவலரால் வழங்கப்பட்ட இலகு ரக வாகனங்களுக்கான செல்லத்தக்க உரிமம் பெற்றிருக்கணும். ஆட்டோ மெக்கானிசம் வித் ஃபர்ஸ்ட் எய்டில் அனுபவம் பெற்றதுக்கான சான்றிதழ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து எலிஜிபிள்னு சொல்கிறாங்க. விண்ணப்ப படிவம் வந்து என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த விண்ணப்ப படிவம் இதில் கீழேயே இந்த டா நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப காலம் வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஐந்து மணி வரை சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஐந்து மணி. விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் இரநூத்தி எட்டு பார் ரெண்டு, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறு லட்சத்தி நூற்றி ஆறு. ஸோ நிபந்தனைகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகளை படித்து பாருங்கள். இப்போ இந்த சாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களும் சுய சான்று பொம்மிட்ட நகல்களை இணைத்து முன்குறிப்பிட்ட விண்ணப்ப காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்கிறாங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்களை மட்டுமே ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதியில்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சுய முகவரின் கூடிய அஞ்சல் விலை முப்பது, ஒட்டப்பட்ட அஞ்சல் உரை ஒன்று, ten into four inches postal cover இணைத்து அனுப்பப்பட வேண்டும் சொல்கிறாங்க. அரசு விதியின்படி முன்குறிப்பிட்ட இன இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நியமனம் மேற்கொள்ளப்படும் சொல்கிறாங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த தகவல் விரைவஞ்சல் அல்லது மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் சொல்கிறாங்க. நியமன எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ அல்லது எத்தகைய காரணமும் குறிப்பிடாமல் ரத்து செய்யவோ ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறத நிபந்தனையாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதிலே கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இது வந்து பயன்படுத்திக்கங்க. இது வந்து ஓட்டுநருக்கு உண்டானது. ஸோ வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கங்க. Thank you very much. இதே மாதிரி தேர்தல் அலுவலக தேர்தல் ஆணைய அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான அதுவும் அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடம் மொத்தம் ஏழு கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு ஊதியம் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் லெவல் ஒன்று அப்படிங்கிற ஊதிய அட்டவணையில் அரசு நிர்ணயம் செய்து இதர படிகளுடன் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்த போஸ்ட் ஒன்று ஏழுக்குமே வந்து இன சுழற்சி முறை டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து வயது வரம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது பிரிவுக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு வயசு, பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி நாலு வயசு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி நாலு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பதினெட்டு டு முப்பத்தி ஏழு, ஆதரவற்ற விதவை வந்து பதினெட்டு டு முப்பத்தி ஏழு, மாற்றுத்திறனாளி வந்து பதினெட்டு வயசு குறைந்தபட்ச வயது. ஒவ்வொரு பிரிவினருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உச்சபட்ச வயது வரம்பில் கூடுதலாக பத்து ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர் வந்து பதினெட்டு வயசு குறைந்தபட்சம். ஸோ ஜென்ரல் வந்து fifty years and B C, M B C, S C, S T வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து எழுதலாம் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். மேற்கண்ட தேதியில் அதிகபட்ச வயது வரம்பு பூர்த்தி அடைந்தவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய குவாலிஃபிகேஷன் வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் இயந்திரங்கள் இயக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்து விண்ணப்ப படிவம் வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப காலம் வந்து பதினெட்டு பன்னெண்டு டு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஐந்து மணி வரைக்கும். விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஐந்து மணி. விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், எண் இரநூத்தி எட்டு பார் ரெண்டு, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை. ஸோ நிபந்தனை வந்து அந்த ஓட்டுநர் கொடுத்த மாதிரி அதே நிபந்தனை தான் இதிலும் கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவம் கீழே அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இதை ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டுறலாம். Thank you very much.